ஃபுல்லாக அப்படியே உட்காந்துருக்காங்க இவன். நைட்டு ஃபுல்லாக தூங்கல. இப்போ என்ன ஏன்டா எந்திரிச்சு உட்காந்துருக்குன்னு கேட்டால் ஒன்றுக்கு எடுக்கும். அது ஒன்றுக்கு நான் கூட எடுத்துருவேன். நைட்டு ஃபுல்லாக உட்காந்துருக்கான். இந்த இடுப்பு எப்படி வலிக்கும் உனக்கு? அப்புறம் பாத்ரூம் கூட நவுந்து போக முடியாது. சூரி டிவி அப்படி தூக்கி போட்டு வச்சிருவேன். டிவி பார்க்குறாங்க, டிவி ஆஃப் பண்ணிட்டு தூங்கலாம்ல. அப்படியே டிவி கோவம் வருது எனக்கு. அவன் மூஞ்ச பாருங்க கொஞ்சம், அப்படியே உட்காந்துருக்கான். அவன் அவன் பண்ண தப்புன்னு பிரச்சனை பேசுவான். இந்த மாதிரி உட்கா நைட்டெல்லாம் உட்காந்து மணி பாருங்க, இப்போ ஆறு இருபது கிட்ட ஆகுது. அப்படியே நைட்டெல்லாம் உட்காந்துருக்கான். நீங்களாம் சொல்லுங்க, ஏய் அடிக்காத அடிக்காத, சாரி சாரி, REMOTE கிடைக்காது, REMOTE கிடைக்காது, சரி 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 விடு விடு, ஏ REMOTE REMOTE வேணாம் வேணாம் வேணாம், REMOTE அடிக்காத அடிக்காத. ஐயோ ஒஸ்ட்டான், REMOTE ஒஸ்ட்டான், REMOTE ஒஸ்ட்டான். இங்கே பாருங்க, REMOTE ஒஸ்ட்டான் பாருங்க. நான் கேட்டதெல்லாம் தப்பு இருக்குமா? நைட்டெல்லாம் முழிச்சுட்டு இருக்காதுடா படுறான்னு இப்படி அடிக்கிறான் பாருங்க. என்ன பண்ணுங்க, ஒஸ்ட்டான் பாருங்க. நேற்று தான் வாங்கியிருந்த ரிமோட்டு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Close வந்துடுச்சு. இன்னைக்கு காலைல கொஞ்சம் சீக்கிரம் முழிப்பு வந்துடுச்சு. சரி சொல்லிட்டு கீழே போய் பார்த்தா தம்பி தூங்கிட்டு இருக்கான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாட்கள் உருண்டோடுது, கடந்து போகுது. Right, okay. என்னடா டெய்லியும் ஒரு தத்துவம் சொல்லணும்னு நினைக்காதீங்க. இருக்கிற ஃபேக்டை சொல்கிற தத்துவமாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். பிரதர் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார். Right, okay. அடுத்து வர ரெண்டாயிரத்தி நூறில், ஏன் ரெண்டாயிரத்தி எண்பதில் நாம் இருக்க போகிறதில்ல. சொர்க்கத்தில் நம்பிக்கை இருந்துச்சுன்னா நம்மளாம் அங்கே போயிட்டு ஒரு ஃபேமிலியாக இருக்கலாம் இல்லையா? நம்ம பார்த்து பார்த்து கட்டின வீடு, பார்த்து வாங்கின அப்பார்ட்மெண்ட்டு எதுவுமே நம்மளுக்கு சொந்தம் கிடையாது இல்லையா? நம்ம வாரிசுங்களோ இல்லாட்டி அடுத்து வர வாரிசுங்களோ அதை அனுபவிக்க போகிறாங்க. ஏன் நம்ம கார் பைக் கூட இரும்பு கடைக்கு போகலாம், கலங்கடைக்கு போகலாம், இல்லாட்டி முகம் தெரியாத முன்பின் நபர்களால் ஓட்டப்படலாம். அந்த மாதிரி தான் இருக்குது இப்போலாம். ஸோ இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். அடுத்து அடுத்து ஒரு அறுபது வருஷத்தில் நம்ம ஃபோட்டோ நம்ம வீட்டில் தொங்கும். சில பேர் ஃபோட்டோ கூட வைக்கிறது இல்லை வீட்டில். நம்ம வரலாறு பேசப்படும். சுரேஷ் பாபுன்னு ஒருத்தர் இருந்தால் சொல்லிட்டு வரலாறு பேசப்படும். அப்புறம் நாளடைவில் அதுவும் மறைஞ்சு போயிடும். அடுத்தடுத்து வர்ற வாரிசுகள் நம்ம பேர் கூட தெரியாமல் போயிடும் இல்லையா? ஸோ இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கும். நேற்று என்பது முடிஞ்சு போச்சு, நாளை என்பது வருமா வராதா நம்மளுக்கு தெரியாது. இன்றைக்கி இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறது தான் உண்மை. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கும். என்னடா கள்ள தத்துவம்லாம் பேசணும்னு பார்க்காதீங்க. சில பேச்சுக்களை கேட்டேன் நான். வேறு மேதைகள், ஒரு பெரிய பெரிய ஆளுங்க, ஆனந்த் ஸ்ரீனிவாசன், இந்த எக்கனாமிக்ஸ்ட்டு அவர்கிட்ட பார்த்தேன். நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு ரொம்ப சேர்த்து வைக்காதீங்க. அடுத்து நீங்கள் யாருன்னு தெரியாமல் போய்டும். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். ஓகேவா?
சரி வாங்க கீழே போகலாம். Thank you. Suri Suri நைட்டெல்லாம் இப்படியே உட்காந்து தூங்கிட்டுருக்கான் பாருங்க. இன்ஜினியா தப்பு. நைட்டு ஃபுல்லாக டிவி பார்த்துன்னு இப்படியே உட்காந்துருக்கான் பாருங்க. முதுகு என்ன ஆகும் பாருங்க. நைட்டு பதினொன்று மணிக்கு வந்து டிவி பார்த்துன்னு இருந்தான், அப்படியே உட்காந்து தூங்கிட்டு இருக்கான். முதுகு என்ன வலிக்கும் தெரியும். இன்ஜினியா சூரி தெல்கடம் இன்ஜினி தப்புனே. நைட்டு ஃபுல்லாக உட்காந்து தூங்கிருக்கான் பாருங்க. முதுகு எப்படி வலிக்கும் தெரியுமா? ஏ சூரி, ஏய் கால் நைட்டஸ்க்கு இன்ஜினி தெல்கடம் இன்ஜஸ்க்கு நீ ஆ முத்து மீடியா ஒன்றுக்கு எடுத்துகிட்டு வராருங்க. ஃபுல்லாக அப்படியே உட்காந்துருக்காங்க இவன். நைட்டு ஃபுல்லாக தூங்கல. இப்போ என்ன ஏன்டா எந்திரிச்சு உட்காந்துருக்குன்னு கேட்டால் ஒன்றுக்கு எடுக்கணும். அது ஒன்றுக்கு நான் கூட எடுத்துருவேன். நைட்டு ஃபுல்லாக உட்காந்துருக்கான். இந்த இடுப்பு எப்படி வலிக்கும் இவனுக்கு? அப்புறம் பாத்ரூம் கூட நவுந்து போக முடியாது. சூரி டிவி தூக்கி போட்டு வச்சிருவேன். டிவி பார்க்குறாங்க, டிவி ஆஃப் பண்ணிட்டு தூங்கலாம்ல. அப்படியே டிவி கோவம் வருது எனக்கு. அவன் மூஞ்ச பாருங்க கொஞ்சம், அப்படியே உட்காந்துருக்கான். அவன் அவன் பண்ண தப்புன்னு பிரச்சனை பேசுவான். இந்த மாதிரி உட்கா நைட்டெல்லாம் உட்காந்து மணி பாருங்க, இப்போ ஆறு இருபது கிட்ட ஆகுது. அப்படியே நைட்டெல்லாம் உட்காந்துருக்கான். நீங்களாம் சொல்லுங்க, ஏ அடிக்காத அடிக்காத, சாரி சாரி, REMOTE கிடைக்காது, REMOTE கிடைக்காது, சரி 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 விடு விடு, ஏ REMOTE REMOTE வேணாம் வேணாம் வேணாம், REMOTE அடிக்காது அடிக்காது. ஐயோ ஒஸ்ட்டான், REMOTE ஒஸ்ட்டான், REMOTE ஒஸ்ட்டான். இங்கே பாருங்க, REMOTE ஒஸ்ட்டான் பாருங்க. நான் கேட்டதெல்லாம் தப்பு இருக்குமா? நைட்டெல்லாம் முழிச்சுட்டு இருக்காதுன்னா படுறானே இப்படி அடிக்கிறான் பாருங்க. என்ன பண்ண பண்ணுங்க, ஒஸ்ட்டான் பாருங்க. நேற்று தான் வாங்கி ரிமோட்டு வச்சிட்டிய எப்படி டிவி பார்ப்பேன்? ஏன் படுக்கிறதுக்குண்ணா நைட்டெல்லாம் உட்காந்துட்டு இருக்கேன். பாய் போட்டு தலைக்காணி போட்டு கொசுவத்தெல்லாம் ஏற்றி ஃபேன்லாம் போட்டுருங்க, நைட்டு நான் படுக்க மாட்டேங்கிறேன். சூரி ஏன் இது ஏன் உடச்சிப்போம், இது ஏன் உடச்சிப்போம்? இப்போ டிவி எப்படி பார்ப்பேன்? ஏன் தூக்கி போட்டு உடச்சி எப்படி டிவி பார்ப்பேன் நீ இப்போ?
இந்த மாதிரி பண்ணால் என்னங்க பண்ணுறது? நான் மேலே பேரனை பார்ப்பேனா, கீழே சூரிய பார்ப்பேனா, இவனை குளிப்பாட்டணும். இப்போ உட்காந்து இருக்கிறத என்ன ஆகும்னா, நைட்டு ஃபுல் நம்ம நைட்டு ஃபுல்லாக உட்காந்தா என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இடுப்பு வலிக்குமா வலிக்காதா? இவங்ககிட்ட செல்லமாக தான் பேசணும். கொஞ்சம் கோவமாக நான் பேசிட்டா கூட இந்த மாதிரி ரிமோட்டெல்லாம் தூக்கி உடைக்கிறான் பாருங்க. திரும்ப அவங்க பார்க்க மாட்டான் பாருங்க. தப்பு தானே நைட்டெல்லாம் மூச்சுது, தப்பா இல்லையா? உட்காந்து உன் தப்பா இல்லையா சொல்லு. எனக்கு இப்போ தெரிஞ்சாகும் நைட்டெல்லாம் ஏன் உட்காந்துருந்தேன். ஏற்கனவே உனக்கு spinal cord problem. Suri T V ரிமோட்டை வச்சிட்டான். இப்போ நான் டிவி ரிமோட் தேடணும், இங்கே கிடைக்காது. இந்த மவுண்ட்டு அங்கே சந்தோஷ் எலக்ட்ரிக் அங்கே தான் கிடைக்கும். நீங்கள்னாச்சும் யாருன்னா வீட்டுக்கு வந்து சொல்லுங்கள். நைட்டு தலைகாணி போட்டு வச்சுருக்கேன், அந்த பெட்ஷீட் அப்படியே இருக்குது நான் போட்டது. போய் படுக்க வரல, அப்படியே உட்காந்து இருந்திருக்கான். முதுகு என்ன அவங்க சொல்லுங்கள். டிவி டிவி பார்க்குறான், பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் பார்க்குறான். சரி படுத்துன்னு பார்த்தா கூட பரவாயில்ல,
Apple Apple T V.
அப்புறம் ஏன் உட்காந்துட்டு இருக்கேன்? நைட்டில் உட்காந்து முதுகு வலிக்கும்ல. இப்போ நான் பார்த்ததெல்லாம் தெரியுது. வணக்கம் சொல்லு. இப்போ ஒன்றும் இல்லைங்க, எனக்கு என்ன பிரச்சனைனா யூரின் டியூப் வந்து இப்படி இருக்கு உள்ள. அவன் படுத்ததான் ஃப்ளாட் ஆகிட்டு அந்த யூரின் டியூப்பில் கரெக்டாக யூரின் வந்து இருக்கும். நைட்டு ஃபுல்லாக இதே பொசிஷனில் இப்படியே உட்காந்துருக்கான். ஏய் உன்னதான். சரி நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லு. என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பார். ஏன் ஏன் படுக்கலை? இப்படி தாங்க பண்ணுவான். அப்போ ஒரு பதினோரு மணிக்கு பன்னெண்டு பாபு பாபு முதுகு வலி, பாபு பாபு முதுகு வலின்னுவான். அப்புறம் அது வலி தெரியாமல் இருக்கிற ஒரு மாத்திரை வாங்கி வரணும். சூரி, ஏ சூரி, நாங்க பண்ணுறது? நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். சாப்பாடு ஊட்டுறேன், ஷேவ் பண்ணுறேன், குளிப்பாட்டுறேன், ட்ரெஸ் மாற்றி தரேன், லுங்கி வாங்கி தரேன், எல்லாம் துவச்சி எல்லாம் போட்டு தரேன். ஆனால் நான் சொன்ன பேச்சு கேட்க நைட்டெல்லாம் அவன் படுத்துன்னு மூச்சுருந்தா கூட பரவாயில்ல, உட்காந்துனே மூச்சு இருந்திருக்கான். முதுகு எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. நம்மளுக்கே வலிக்கும். இவன் ஸ்பைனல் கார்டு வேறு கொஞ்சம் பெண்டு, அப்புறம் வலி இருந்துச்சுன்னா என்ன ஆகுறது? என்ன பாரு, என்ன பாரு. சரி நான் மேலே போகிறேன், கடைக்கு போய்ட்டு பால் வாங்கினார். என்ன பாரு. சரி குட் மார்னிங் சொன்னா போகிறேன். இந்தா கையெடு, பண்ணது தப்புன்னு தெரியுதுல்ல. ம் என்ன பாரு, என்ன பாரு.
One month.
இங்கே சொல்லு, இங்கே சொல்லு, இங்கே இங்கே பார்த்து சொல்லு, கேமரா பார்த்து சொல்லு. இங்கே பாரு, இங்கே பாரு, சொல்ல என்ன?
ஏய் என்ன டங்கு டங்குன்னு ஆடுது தலை, என்ன லப்பர் வச்சுருக்கானா உள்ள? ஏய் சூரி, என்னப்பா சூரி, சுடு தண்ணி வைக்கவா? சுடு தண்ணி வைக்கவா? என்னங்க பண்ண முடியும்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் வலி சொல்ல போகிறான் பாருங்க. எப்படி தூங்கினா பார்த்தீங்க இல்லையா, அப்படியே பிளாட் அப்படியே தான் தூங்கிட்டு இருப்பான். என்ன ஆகுறது? சூரி சூரி என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு. சரி குட் மார்னிங், வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, நான் போயிடுறேன். வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, நான் போகிறேன். சூரிய பாரு, இந்த இடம் தூ அவனால் கழுத்து கூட தூக்க முடியல பாருங்க, வலிக்கும். சூரி ஏய் வணக்கம் சொன்னா போயிடும். சூரி அடன்னா அடம், அவ்வளோ ஒரு அடம். என்னால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? நாம்பள செல்லமாக கேட்டால் வேலை செய்யணும், செல்லமாக தான் கூப்பிட்றேன் பாருங்க. சூரிபா, சூரிபா, சூரி, சூரி வணக்கம் சொல்லு. ஏய் அசைய கூட மாட்டேங்கிறான் பாருங்க. இப்படியே தான் அடம் பிடிச்சா பிடிச்சது தான். நான் கொஞ்சம் கோவமா பேசிட்டேன். ஏன்னா நைட்டெல்லாம் தூங்கினேன், ரிமோட் அடிச்சு வச்சிட்டான் பாருங்க, தூக்கி வீசி வச்சிட்டேன். ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் வாங்கி வந்தேன் நான். என்னங்க பண்ணுறதுக்குன்னா வழி சொல்லுங்க எனக்கு. அம்மா முருகா, எப்பா சூரிய இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்ன பாருங்க. சரி சரி பரவாயில்ல, உக்காண்டல. நாளைக்கு தூங்குறியா நைட்டு?
ம்.
நாளை நைட்டு தூங்குறியா? ஓகே சொல்லு.
ஓகே.
நீ பண்ணது தப்பா தப்பு இல்லையா? தப்பா தப்பு இல்லையா? நீ சொல்லிட்டு நான் கிளம்புற பால் வாங்க போன டைம் ஆகுது. தப் தப்புன்னு தெரியுது இல்லை?
தப்பு.
ஏன் படுக்காமல் இது மாதிரி உட்காந்த நைட்டெல்லாம்? டிவி பார்த்தியா? ஆ என்ன பண்ண?
ஆஃபு.
டிவி ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்ண?
வாட்ட கொக்க நொக்க.
இல்லை டிவி ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்ணேன்னு தான் கேட்குறேன். படுக்காமல் ஏன் உட்காந்துருந்த? முது வலிக்கிறதுக்கா? இதோ இந்த இந்த இடத்துல ஸ்பைனல் கார்டு ஆப்ரேஷன் பண்ணி இந்த இடம் வலிக்கும் அவனுக்கு. ஏன் நைட்டில் உட்காந்து? என்ன பார், என்ன பார், என்ன பார், என்னை பார்த்து சொல்லு. அப்பா ஏன் நைட்டு உட்காந்துருந்த அது மட்டும் பதில் சொல்லு. சரி வணக்கம் சொல்லு. இவங்ககிட்ட பேசினா பிரயோஜனமே கிடையாது. வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லுன்னு. வணக்கம்,
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா கேளு.
மல்ல மல்ல வத்த நொக்க.
வணக்கம் சொல்கிறான்னு. என்னங்க நான் பண்ணுறது, என்ன பண்ணுறது சொல்லுங்க. நான் சரி வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. நான் பாலுக்கு போன டைம் ஆகுது. இங்கே நான் சீக்கிரம் இருந்தாலும் தெரியும். நான் போட்ட பெட்ஷீட் கூட கசங்கள் வராங்க அப்படியே இருக்குது. எனக்கு என்னென்னா நம்மள ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்தாலும் வலிக்கலையா? நைட்டு பதினோரு மணிலேருந்து காலைல மணி கிட்டத்தட்ட சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட ஆகுது. இங்கே பாருங்க. சூரிபா சூரிபா மோசா கா பிசிலோ தேவா பா டுக்கானாயா டுக்காயிஸ்னா மே கா பிசிலோ மோர்த்தோன் சா மோசா கா நைட்டாசி பிசிலோ தேவா.
ம் ம்
என்ன வலிக்கும் தெரியுங்களா முதுகு? சரி டேட்னா தெரியுமா நீங்கள்? நான் உதறது பாருங்க மூஞ்சிடலாம். சரி டேட்னா டேட் டேட் மட்டும் சொல்லு, டேட் மட்டும் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு, நான் போகிறேன். டேட் சொல்லு, டேட் சொல்லு. அம்மா ஏ கை விட்றா, கைக்கு பிடிச்சி நடிக்கிறான். டேட் சொல்லு பார்க்குறேன். டேட்
ரெண்டு காய கால மாங்க.
சரி, நேற்று என்ன டேட்டு?
ம்
நேற்று என்ன டேட்டு? நாலு.
நாலு.
இன்னைக்கு என்னது?
ஆறு.
நாலுக்கு அடுத்து ஆறா? என் வெண்கிட்ட தான் சொல்கிறேன்னா.
ஏழு.
ஏழா?
எட்டு.
எட்டா?
ஒன்பது.
ஒம்போதா?
பத்து.
பார்த்தீங்களா?
பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, அஞ்சு, பத்தாயிரம்.
சரி வணக்கம் சொல்லிட்டேன், நான் போகிறேன். வணக்கம் சொல்கிறேன்.
குன்னு குன்னு மானு வணக்கம்.
Good morning. Good morning அடுத்து என்ன கேட்கணும்? வணக்கம். வணக்கத்துக்கு அடுத்து ஏங்க நீங்கள் அதுக்கு சரியான பதில் சொல்லுங்கள். டிவி என்ன பண்ணலாம்?
ஆட்டவாட்டி கா
நல்லா நான் நல்லா இருக்கான்னு கேட்டியா?
நாளைக்கு.
ஆ அப்பா அம்மா அப்பா அம்மா நல்லா இருக்கான்னு கேட்டியா?
பம்மா நாளைக்கு.
நல்லா தூங்குனீங்களா கேளு. தூக்கம் கேளு. எல்லாம் நல்லா தூங்கியிருப்பீங்க, இவன் ஏன் தூங்காத மட்டும் கேளுங்க.
சரி.
ஆ
சாஜி.
சாரின்றான். சாரின்னா வலி போயிடுமா? முதுகு வலி.
சாரி.
செல்லம் கொடுத்துட்டா ரொம்ப. ஏய் வேணாம், அந்த ரிமோட்டை வச்சாதான் வச்சு ஒச்சிட்டான் ஒச்சிட்டான். இதுதான் ஒச்சிட்டான், இதையும் ஒச்சிட்டான், அதையும் ஒச்சிட்டான், இதையும் ஒச்சிட்டான். அவ்வளோதாங்க. இப்போ என்ன பண்ணோம்? டிவிக்கு என்ன பண்ணோம்?
ஜான் காலானி மக.
ஜாயின் பண்ணலாம் ஒர்க் ஆகுது. மாதிரி தூள் தூளாக உடச்சிட்டு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த மாதிரி தூள் தூளாக உடச்சிட்டான். ஏன்னா வேலை செய்யுமா? இப்போ இது ஒரு நூறுரூவா, அது ஒரு நூறுரூவா தண்டத்தை செலவு பண்ணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் தூக்கி உடைப்பாங்க. இங்கே பாருங்க, உள்ளே இருக்கிற லைட்ஸ் எல்லாம் வெளியே வந்துச்சு. இது என்னது? இது இதெல்லாம் இதுதான் உடைச்சிருக்கேன். இது என்னது? எப்படி டிவி பார்ப்ப இப்போ நீ?
நான் வாங்கி கொடுக்குறேன் புதுசுடா, பத்திரம் வச்சுடா சொல்லி கொடுத்தேன்ல. ஓகே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நான் கடைக்கு போயிட்டு வந்து சுடு தண்ணி வச்சு குளிப்பாட்டணும். சொன்ன பேச்சை கேட்க மாட்டீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு வந்து சூரியக்கிட்ட நல்ல பையனாக இருக்க சொல்லுங்கள். பாய் சொல்லுங்கள்.
பாய்.
இப்போ இதை தேடி சுற்றணும். சில இடத்துல கிடைக்கும், கிடைக்காது இந்த டிவிக்கு. பாய். சிரிக்கிறதா அழுவுறதா ஒன்றுமே தெரியல எனக்கு. முது வலிக்குங்க. என்னங்க அவ்வளோ நேரம் உட்காந்தா என்ன ஆகுறது?